ஜோதிகாவுக்கு நேரம் சரியில்லை போல. சிம்ரனை வச்சு ஆரம்பிச்சது புது பஞ்சாயத்து. தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகைகள்ல ஒருத்தரா வலம் வந்தவங்க தான் simran. கோலிவுட் மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு மாதிரியான மொழிகள்லயும் கோலோச்சின அவங்க இப்போ தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ்ல தன்னோட வயசுக்கு ஏத்த மாதிரியான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில இப்ப இவங்க டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல சமீபத்துல அவங்க பேசின பேச்சு ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளா மாறி இருக்கு. மும்பைய பூர்வீகமா கொண்டவங்க simran. ஹிந்தி திரையுலகத்துல தன்னோட திரைப்பயணத்தை ஆரம்பிச்சு அவங்க தமிழ்ல நேருக்கு நேர் படத்துல நடிக்க முதன் முதலா கமிட் ஆனாங்க. அதே சமயத்துல ஒன்ஸ் மோர் விஐபி மாதிரியான படங்கள்லயும் கமிட் ஆயிருந்தாங்க. இந்த படங்கள்ல ஒன்ஸ் மோர் படம் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. அதனால தமிழ்ல அதுதான் அவங்களோட முதல் படமா கருதப்படுது. தாம் கமிட் ஆன மூணு படங்களுமே அவங்களுக்கு ரொம்பவே நல்ல வரவேற்பை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு தமிழ்ல வரிசையா வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கமலஹாசன், விஜய், அஜித், பிரசாந்த் அப்படின்னு டாப் ஹீரோக்கள் கூட நடிச்சாங்க. எத்தனை ஹீரோக்கள் கூட நடிச்சாலும் அசால்ட்டா simran தனக்கு கொடுக்கப்பட்ட ரோல்கள்ல ஸ்கோர் பண்ணி அசத்துனாங்க. அதனால அவங்க தமிழ்ல குறுகிய காலத்திலேயே முன்னணி நடிகையா வலம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா சிம்ரனோட இடைக்கு அப்படின்னே தனி ரசிகர் பட்டாளமே தமிழ்நாட்டுல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களோட நடிச்ச நடிகைகள் முதற்கொண்டு இப்போ நடிக்கக்கூடிய நடிகைகள் வரைக்குமே simran மாதிரி ஆகணும் அப்படின்னு தான் அவங்களுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அந்த அளவுக்கு அவங்க தன்னோட தாக்கத்தை ரொம்பவே அழுத்தமா பதிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சிம்ரனை பொறுத்த வரைக்கும் அவங்க கிளாமர் ரோலுக்கு மட்டும்தான் பொருத்தம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவங்களால கிளாமராவும் நடிக்க முடியும், ஹோம்லி ரோல்லையும் நடிக்க முடியும். அதுக்கு உதாரணமா பிரியமானவளே, அவள் வருவாளா, துள்ளாத மனமும் துள்ளும், கன்னத்தில் முத்தமிட்டாள் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போலாம். தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குலயும் தன்னோட திறமையை நிரூபிச்ச அவங்க அங்கேயும் ஒரு பெரிய ரவுண்டு வந்தாங்க. அவங்க பீக்ல இருக்கிறப்பவே நடன அமைப்பாளர் ராஜு சுந்தரத்தை காதலிச்சாங்க. ஆனா அந்த காதல் பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாடி சில நடிகர்கள் கூட சேர்த்து பேசப்பட்டாங்க. சூழல் இப்படி இருக்க அவங்க தன்னோட பால்ய கால நண்பரையே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வாரணம் ஆயிரம் படத்துல ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. இப்போ பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய அவங்க டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில அவங்க சமீபத்துல ஒரு விருது வழங்கக்கூடிய விழாவுல கலந்துக்கிட்டாங்க. அதுல பேசின அவங்க, என்னோட சக நடிகைக்கு ஒரு தடவை உங்களை அந்த கேரக்டர்ல பார்த்தது சர்ப்ரைஸா இருந்துச்சு அப்படின்னு மெசேஜ் பண்ணேன். அவங்க உடனே ஆன்டி ரோல்ல நடிக்கிறதை விட இந்த ரோல் சிறந்தது அப்படின்னு ரிப்ளை பண்ணாங்க. அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருபது இருபத்தஞ்சு வயசுக்காரங்களுக்கு அம்மாவா நடிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. நான் கன்னத்தில் முத்தமிட்டால் மாதிரியான படங்கள்ல எப்பவோ நடிச்சிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் டப்பா ரோல்கள்ல நடிக்கிறதை விடவும் ஆன்டி ரோல்ல நடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிம்ரனோட இந்த பேச்சை கேட்ட ரசிகர்கள் அந்த நடிகை யாரா இருக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில இறங்கியிருக்கிறாங்க. அவங்கள ஒரு தரப்பினர் கண்டிப்பா அந்த நடிகை ஜோதிகாவா தான் இருக்கும். ஏன்னா simran தன்னோட பேச்சுல டப்பா ரோல் அப்படின்னு ஒரு சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க. ஜோதா சமீபத்துல டப்பா கார்டல் அப்படிங்கிற வெப் சீரிஸ்ல நடிச்சாங்க அப்படின்னு குறிப்பிட்டு, ஒருவேளை simran மறைமுகமா சொல்றது ஜோதிகாவை தானோ அப்படின்னா ஜோ அப்படி சொல்லிருக்கவே கூடாது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.